ரொம்ப நல்லா குழந்தைங்க வராங்க. யாருமே ஃபெல்யூரே கிடையாது. இதில் அந்த மெட்டீரியல் இருந்தால் கூட நம்ம வந்து அந்த ஃபாலோ அப் ஆக்ஷன் நான் கொடுக்கறதுனால ரொம்ப நல்லா அம்மாங்களுக்கு அந்த குழந்தைங்களோட குணத்தை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
அக்ஷத், கார் எங்கே காட்டுங்க. கார் எங்கம்மா? கார். குட். ஜீப் எங்க காட்டுங்க. ஜீப் எங்கம்மா இருக்கு? Very good. Auto rickshaw எங்க இருக்கு? Auto rickshaw. Good, very good. I'm Kavitha. எங்கள் பேபி நேம் வந்து அக்ஷத். எங்கள் பேபிக்கு வந்து 3.5 மந்த்ஸ் இருக்கும்போது இந்த இன்ஃபேண்ட் எஜுகேஷன் பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்புறம் வந்து இந்த இன்ஃபேண்ட் எஜுகேஷன் நாங்கள் எங்கள் பேபிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இது ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பேபி கிட்ட வந்து நிறைய டிஃப்ரென்ஸ்.